மண்மணம் மாறா கிராமத்து சமையல்.
இலுப்பை பூ சம்பா அரிசியில வந்து கூட்டாஞ்சோறு வந்து பண்ணியிருக்கேன் ஷெஃப்.
சல்யூட். ப்ரெசன்டேஷனில் வந்து ஒரு கலக்கிறீங்க.
முத நாள் வயலை உழுது, ரெண்டாவது நாள் வந்து சேடையை கலக்கி, மூணாவது நாள் வந்து நெல்லை ஊற வச்சு, ஏழாவது நாளில் வந்து நெல்லை விதைச்சி, 30வது நாளில் வந்து நாற்று பிடுங்கி நட்டு, 60வது நாளில் வந்து களை எடுத்து, அது போக மழை, வெயில், காற்று, புயல் இப்படி எல்லா இயற்கை சீற்றங்களிலும் நம்ம இந்த செடியை பாதுகாத்து 140வது நாளில் வந்து அந்த நெல்லை அறுத்து அறுவடை பண்ணி அரிசியை உங்கள் கைக்கு நம்ம கொடுக்குறோம்.
இந்த 6 சீசன்ல இது மாதிரி யாரும் கொடுத்தது இல்லை.
Super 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 super. போன வாரம் எலிமினேஷன் குக்கிங், இந்த வாரம் வந்து chef of the week, zero to hero அந்த மாதிரி.
ஹெல்தி க்ரோசர் பெருங்காயம் மற்றும் Poorvika mobiles and home appliances வழங்கும் Cooku with Comali Season 6 co presented by Sakthi Masala range of products, Naga ragi மாவு 100% pure, Be Right refined sunflower oil மற்றும் KAG tiles. சனிக்கிழமை இரவு 9:30 மற்றும் ஞாயிறு இரவு 8:30க்கு.